அறிவிப்பு மையத்திற்கு வருகை தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சரியோ?
பதிவாளர் சஞ்சீவன் அவர்களே எங்கிருந்தாலும் அறிவிப்பு மையத்திற்கு வருகை தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
அந்த தொங்கல் வரும் அந்த கயிறு அங்க வந்தா
நடுக்கயிறு அப்படி போய் நிக்க.
இந்த கோட்டுல கால் வச்சா கூட
இது வந்து உன்னந்த இதுக்கு வந்தா சரி.
சரிதானே?
இந்த கயிறு தான் அங்க போகணும்.
இந்த கோட்டுக்கு வந்தா சரி.
இந்த கயிறு உங்களுக்கு இங்கால வந்து
சரிதானே? இப்ப மற்ற இந்த கோடுல நீங்க இழுக்க கால் வச்சா கூட
நல்லா எட்டுல நிக்கணுமா?
இந்த கோட்டுல இந்த ரெண்டு முட்டப்படாது.
இப்போ கயிறு இழுத்தல் போட்டி இடம்பெற போகுது. இதுதான் நடுவு சென்டர். இந்த சென்டரை தாண்டி யார் கோட்டில் இழுக்கணுமோ அதெல்லாம் வின்னர்.
போனாலும் திருப்பி இழுத்து கோட்டு இழுத்தீங்களா கயிறு போனா திருப்பி எடுக்க மாட்டோம்.
கோட்டையை கிட்ட முட்டாயங்க, கோட்டுல முட்டினா பாவலாம். நல்லா எட்டு எட்டு நம்ம கயிறு
சரி சரி, கேப்டன் வாங்க, கேப்டன் வாங்க. டஸ் போடுங்க அண்ணா, சந்திரன் டஸ் போடுங்க.
எங்க அந்த யார் சொல்றாள்? யாரோ ஒரு ஆள் சொல்லணும்.
எல்லாத்தையும் இல்லாம
யார் கேப்டன்?
திக்கன் திக்கன்.
ஜெயில்
சரியோ?
நாதன் மாமா குடும்பத்தின்
ஜெயில் ஜெயில் பூ ஜெயில் அம்மா, இதான் பூ, இதான் டெய்லர்.
நாதன் அவர்களை உடனடியாக பரிசில் வழங்கலுக்காக வருகை தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ரெண்டு மூணு படிகளை போட்டுட்டு
25 குதிரைகளை கொண்ட படகோட்டத்தின் முதலாம் இடத்தினை பெறுகின்றார் ரோனியோ அவர்களுக்கான பரிசிலை வழங்கி வைக்குமாறு நாதன் மாமா குடும்ப உறுப்பினர் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
இதான் நடு சென்ட்ரல் கோடு. இந்த சென்டரில் மூன்று வெள்ளை கோடு இருக்குது.
தொங்கல்ல ஒருத்தரையும் கிட்ட விடக்கூடாது. வெள்ளனை நிஜாம் பிரச்சனை.
அந்த வெள்ளை கோட்டு அங்கே யார் சென்ட்ரல் கோடு போகுதோ அவையில் தான் வின்னர். ரெண்டு டீம் இழுக்க போகுது. ரெண்டு டீம் எதிரே எதிரில் இருந்து இழுக்க போயினா.
கம்பளித்தல் போட்டிக்கான நடுவர்களாக கங்காவதி பயிற்றினரையும் மற்றும் அருளாஸ் பயிற்றினரையும் வருகை தருமாறு உங்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். கம்பளித்தல் போட்டிக்கான நடுவர்களாக கங்காவதி பயிற்றினர் அவர்களையும் அருள்தாஸ்
இழுத்தால் வராது, வந்தால் இழுக்காது, பொழுது போனால் கிடைக்காதுன்ற மாதிரி இப்போது கயிறிழுத்தல் போட்டி இரண்டு பக்கமும் இழுக்க தொடங்க போயினோம். நடுவில் வந்து ரெஃபரி நிற்கிறீங்க. இங்கால
நடுவர்களையும் உடனடியாக
ரெண்டு பக்கமும் பலமான அணிகள்.
அங்கே சுவாசமான முறையிலே பூசமும் முறைகள் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெற்றி இழப்பு தடைபிடிப்பாக தெரிகிறது. கம்பளித்தல் போட்டியிலே பதிவு செய்யப்பட்ட வீரர்களான எஸ். சாந்தன் வெண்ணில் விளையாட்டுக் கழகம், அருள்தாஸ் சாந்தன் விளையாட்டுக் கழகம், டி. லுதீரன் நியூட்டன் விளையாட்டுக் கழகம், யு. கனகரி விண்மீன் விளையாட்டுக் கழகம், ஏ. கே. மது நியூட்டன் விளையாட்டுக் கழகம், ரோபர்ட் விண்மீன் விளையாட்டுக் கழகம்.
இதான் சென்ட்ரல். சென்ட்ரலை விட்டு கொஞ்சம் ஜலம் மூவ் ஆகுது.
அங்கே மைதானத்தின் நடுவிலே கபடி ஒரு பக்கம், ஒருபுறம் கயிறிழுத்தல், பெண்களுக்கான கயிறிழுத்தல் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பச்சை அணி வின் பண்ணி விட்டது. சென்ட்ரல் தாண்டி திக்கம் யூத் அணி வந்து வின் பண்ணின. இப்போ பக்கம் மாறி இழுக்க போயினாம். வின் பண்ணின டீம் இங்கால் பக்கமும் தோத்த டீம் வந்து மற்ற பக்கமும் இழுக்க போயினாம்.
மாறி இழுக்க போய் நம்ம இதையும் வந்து ஒன்றுக்கு ஒன்று ரோ ஒன்று வந்தால் திருப்ப இழுக்க வேண்டி வரும். அக்கா இடுப்புல கயிறை கட்டி போட்டா இன்றைக்கு விடுறதா இல்லைன்னு சொல்லி ஒரு கங்கணம் கட்டிட்டா.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு விளையாட்டுக்கான நிதிய அனுசரணையாளர்களாக மருதோட்டத்துக்கான அனுசரணையை வழங்கியிருக்கின்றார்கள். நிமல் ஞாபகார்த்தமாக கண்ணன் குடும்பத்தினர் ஆண்களுக்கானது. பெண்களுக்கான மருதோட்டத்துக்கான அனுசரணையை வழங்கியிருக்கின்றார்கள் ராதாகிருஷ்ணன் கவிதா. இரண்டாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்துக்கான அனுசரணையை வழங்கியிருக்கின்றார்கள் வீரங்கம் ஸ்ரீதரன் அவர்களும்.
இதுவும் பச்சை அணிதான் திக்கம் யூத் அணி தான் வின் பண்ணிக்குது.
கட்டுமரம் எரித்தல் போட்டிக்கான பரிசுகள் அனுசரணை வழங்கியிருக்கின்றார்கள். முதலாம் இரண்டாம் இடங்களுக்கான அனுசரணை படைப்பா ஞாபகார்த்தமாக சுரேஷ் குடும்பத்தினர் மற்றும் 9.9 குதிரைகளை கொண்ட படகோட்டத்துக்கான அனுசரணை வழங்கியிருக்கின்றார்கள்.
ரெண்டு பக்க கயிறு இழுத்தல்லையும் திக்கம் யூத் அணி வின் பண்ணிடுது.
முதலாம் இரண்டாம் இடத்துக்கான அனுசரணை அமரர் சிவலிங்கம் ஞாபகார்த்தமாக சிவலிங்கம் பிரேம் சிங் அவர்கள் 25.